அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நாம் இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க இயல்பாகவே சட்டம் ஒழுங்கு மிக ரொம்ப கேவலமா சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்த போதிலும் கூட தமிழ்நாடு அரசோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் ஆட்சி நடத்தி கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமோ தொடர்ச்சி அதை மறுத்து பேசிக்கிட்டு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப மக்கள் பாதுகாப்போட சுதந்திரமா ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றாங்க, எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த அரசாங்கத்தை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எந்த கொம்பனாலும் எங்க ஆட்சியை குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் இங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப வந்து இந்த கரடியை காரி துப்புனாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு காவலர் ஒருவரே காவல்துறையில் நடக்கக்கூடிய அநீதிகளை பற்றி நேரடியாக காவல்துறை தலைவருக்கு எழுதிய கடிதம் தான் மிகப்பெரிய பரபரப்புக்குள்ளாயிருக்கு. அந்த கடிதம் நேற்றிலிருந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க. தென்காசி மாவட்டம் சிவகிரி, இது என்னோட சொந்த ஊர் அப்படிங்கிறனால நான் கூடுதலாக கொஞ்சம் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த பகுதியில மலை மணல் திருட்டு என்பது மிக ரொம்ப நீண்ட ஆண்டுகளா நடந்துகிட்டே இருக்குது. இதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி நாங்கள் தொடர்ச்சியா போராடி கொண்டே இருக்கிறோம். ஆற்று மணலை கொள்ளையடித்து செங்கல் சூளையில் வைத்திருக்கிற செங்கல் மாபியாக்கள், மலைகளை குடைத்து கல்குவாரிங்கிற பேர்ல கல்லை உடைத்துக் கொண்டிருக்கிற மலை மாபியாக்களை எடுத்து நாங்க தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதற்கு எதிராக எவ்வளவு வழக்கு எங்க மேல பதிவாயிருக்கு, எவ்வளவு குற்றச்சாட்டுக அரசியல்வாதிகள் இருந்து சாதிய கட்டமைப்புல இருந்து இப்படி நிறைய பேர் மேல எங்க மேல ஏவி விட்டு இவங்க காசு வாங்குறாங்க, இல்ல இவங்க அந்த ஜாதி பின்புலத்துல இருக்காங்க, இவங்க வேணுக்குனே பண்றாங்க, துட்டுக்காக பண்றாங்க அப்படின்னு எவ்வளவு குற்றச்சாட்டுகளை அள்ளி விட முடியுமோ மறுபடியும் மறுபடியும் ஒரு நம்ம நீங்க நினைச்சு பாருங்க, மணல் மாபியாக்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, மலை மாபியாக்கள் செங்கல் மாபியாக்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. லோக்கல் இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறையில தொடங்கி மாவட்ட கண்காணிப்பாளர் போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் நீதிமன்றத்துல அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞரை விலைக்கு வாங்குற அளவுக்கு கோடிக்கணக்கான பணம் இருக்கிற போது அவரிடத்துல சாதாரண நாம் தமிழர் கட்சி ஒரு பொறுப்பாளரா எங்களை போன்ற பிள்ளைகள் என்ன முயற்சி பண்ணிட முடியும்? அப்படி இருந்தும் தொடர்ச்சியா விடாமுயற்சியா நாம் தமிழர் கட்சி அங்க போராடிக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு என்ன அரசியல்வாதிக அப்ப காசுக்காக தான் போராடுவாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்குல்ல, அதை உடை தெரிவது போல இப்ப உண்மையிலே எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு இந்த காவலர் கொடுத்த புகார். இப்ப முதல்ல அவர் யார் அப்படின்னு பாத்துடலாம். பிரபாகரன். உண்மையிலே பேரு, அந்த பேரு பாருங்க, அவர் பேருக்கு பொருத்தமா அவர்கள் பெற்றோர்கள் என்ன காரணத்துக்காக அந்த பேர் வச்சாங்களோ, ஒரு நேர்மையா தான் அரசு பணியில எதுக்கு சேர்ந்தோமோ அந்த அரசு பணி நேர்மையா கண்ணியமா மக்களுக்காக பணியாற்ற நினைச்சோமோ அந்த பணி அப்படி செய்ய முடியல அப்படின்னு அதை மக்களுக்கு தெரிவிக்கணும், இல்ல அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும், இல்ல காவல்துறைக்கு நேரடியாக தெரிவிச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, தலைவருக்கு தெரிவிக்கலாம், தன்னோட வேலை போனாலும் பரவாயில்ல, நேர்மையிலிருந்து நேர்மை தவற விட்டு வேலை செய்ய முடியாது, ஒழுக்கம் தவறி அந்த வேலையில இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பிரபாகரன் அவர்கள் முதல் நிலை காவலரா இருக்காரு. தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகிரி காவல் நிலையத்துல வேலை செய்யறாரு. அவர் யாருக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால் தான் அனுப்பியிருக்காரு. நேரடியா அவருக்கு இந்த புகாரை கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிவது, அதாவது தமிழ்நாடு போலீஸ் காவல்துறையில பணிபுரிவது உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாலும் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம், காவலர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் முயற்சி நடந்ததாலும் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டு மேலும் பல அதிகாரிகள் இதற்கு உடந்தையாக இருப்பதால் தொடர்ந்து பணிபுரிய அச்சமா இருப்பதால் என்னை பணியிலிருந்து விடுவிக்க கோரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதல்நிலை காவலர் என்னால தொடர்ச்சியா வேலை செய்ய முடியல, அப்படி வேலை செய்கிற போது என் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, அதை மேலதிகாரிகள் கூறுறாலும் கூட அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கல. யார் தன் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படாமலே இன்னும் இருப்பது எனக்கு இந்த பணியில நீடிப்பதே அச்சுறுத்தலா இருக்குது. அதனால என்ன பணியிலிருந்து தயவு செய்து என்னை விடுவிச்சிருங்க. அவர் எவ்வளவு தெளிவாக, நான் வெளியே போறேன்னு சொல்லல, நான் விரும்பி வந்த காவல் பணி, மக்களுக்கு நேர்மையா உழைக்கிறதுக்காக வந்த காவல் பணி. இவங்க தான் சொல்லுவாங்கல்ல, சிங்கம், தங்கப்பதக்கம், வால்டர் வெற்றிவேல், அப்படியெல்லாம் போலீஸ் எல்லாம் அப்படி இருந்திருக்காங்க. இப்ப எங்க அண்ணன் அருண் வந்து நின்ன உடனே கிரிமினல் பாணியிலே பேசி எல்லா நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிற டயலாக்லாம் விடுறாங்க இல்லையா? அது மாதிரி நம்பி வந்த ஒரு அண்ணன் தான் பிரபாகரன். தன் மக்களுக்கு, தன் மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினால திரைப்படங்கள்ல பார்க்க காவல்துறை போல தவறு நடக்கிற இடத்துல தட்டி கேட்கிற காவல்துறையா இருக்கணும் அப்படின்னு நம்பி வந்தவர். அது நடக்க முடியாமல் போகிற போது அதை தட்டி கேட்க வேண்டிய உயரதிகாரிகளும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. இந்த நிலையில உங்களோடு சேர்ந்து வேலை பார்ப்பது எனக்கு அவமானம் இருக்குது, எனக்கு உச்சரித்தலா இருக்குது, எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலா இருக்குது, என்னை அதுல இருந்து விடுவிச்சிருங்க, ரிலீவ் பண்ணிருங்க, நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு மிக கேவலமா நான் முதலே சொன்ன கரண்டியே காரி துப்புன கதையா காவல்துறைக்கு காவலர் ஒருவரே கடிதம் போட்டிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, நெல்லை தென்காசி மாவட்டம் சிவகிரி, அதாவது தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி முன்னாடி திருநெல்வேலி மாவட்டம், இப்ப தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தை தொடக்கம் எங்க இருக்குன்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டத்தோட முடிவு இருக்கு பாருங்க, ராஜபாளையம் தொகுதியில சொக்கலாமுத்தூர் தேவட்னம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கும். அந்த இடத்துல சொக்கலாமுத்தூர் விருதுநகர் மாவட்டமாகவும் தேவட்னம் தென்காசி மாவட்டமாகவும் தொடங்கும். இதுதான் எங்களுக்கான எல்லை. அதுல இருந்து 2 கிலோமீட்டர் தான் சிவகிரி. இந்த 2 கிலோமீட்டருக்குள்ள இடதுபுறம் முழுக்க மலை குவாரிகளாகவும் வலதுபுறம் முழுக்க மணல் குவாரிகளாகவும் மாறி இருக்கிற சூழ்நிலை நீங்க நிறைய பேர் பார்க்கலாம். எங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பார்த்த 2 மலையை காணோம். எங்க அண்ணன் சீமானோட மேடையில பேசும்போது மலமுழுங்கி மகாதேவன் இருந்தாருப்பா அப்படின்னு கதை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மேடையில பார்க்கும்போது தானே ஒரு சில பேர் கிண்டலா நக்கலா அப்படி தோணிருக்கலாம். உண்மையிலேயே எங்க ஊரை சார்ந்தவங்க அந்த பேச்சை கேட்டா உண்மைதான் நம்புவாங்க. ஏன்னா நாங்க பிறந்த காலத்துல எங்க ஊர் பக்கத்துல இருந்த அந்த மலைகள்ல 2 மலை இப்ப காணும். ஒரு மலை தகடாத்த நிக்குது. நீங்க இந்த சைடு இருந்து பார்க்க மாதிரி மலை மாதிரியே தெரியும், அந்த பக்கம் போய் பார்த்தா மலை இருக்கு. அங்க ஒரு குவாரி செயல்படுது, அதுக்கு AKR quarry அப்படிங்கிற அந்த பேரையும் அவரே பயன்படுத்திருக்காரு. அந்த மலை குவாரியிலிருந்து, அந்த கல் குவாரியிலிருந்து கடந்த அந்த கொண்டு வரப்படுற அந்த அவங்க கல் குவாரி அனுமதி வாங்கின குவாரியா இருக்கலாம், அதுக்காகவே அவங்க பாஸ் கொடுத்து கல்லை வெட்டுறாங்க இல்லையா, அதை ஏற்றி கொண்டு வருகிற டிராக்டரை மறிக்கிறாரு முதல்நிலை காவலர் பிரபாகரன். அப்படி மறிச்சு அதோட பாஸ் என்னன்னு கேட்கிறோம், முறையான பாஸ் இல்லை. அப்ப வண்டியை காவல் நிலையத்துல கொண்டு போய் விட்டுட்டு அங்க டியூட்டி பணியில இருக்கக்கூடிய காவலர் தலைமை காவலர் சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வண்டி இப்படி போறதா செய்தி கேட்டுட்டு அந்த இடத்த போய் பிடிக்கிறதுக்காக பக்கத்துல சொக்கலாமுத்தூர் வழக்கில் பிள்ளையார் கோயில் முக்கு, அது சிவகிரி காவல் நிலைய எல்கைக்கு உட்பட்டது, அங்க போயிருக்கிறார். அங்க போனா அங்க ஒரு டிராக்டர், 2 மாட்டு வண்டி இது போல மணலை அள்ளிக்கொண்டு எம்சான் அள்ளிக்கிட்டு வர்றாங்க. அப்ப அவங்கள மறிச்சு நிப்பாட்டும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூர் பிரமுகர்கள், அரசியல்ல கவுன்சிலரா அரசியல் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், இந்த மணல் மாபியாக்கள் சேர்ந்து அவரை மறிச்சு, நீ யார், எப்படி எங்க ஊர்ல வந்து நீ இப்படி பண்ணுவியா, ஏற்கனவே ஒரு வண்டியை பிடிச்சி கொடுத்தா இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்கியா, அப்படியா அப்படியான்னு மிரட்ட இவர் காவல்துறை அதிகாரிகளுக்கு போன் பண்ண அங்க இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் வராரு, அந்த எஸ்பி ஏட்டையான்னு சொல்லுவாங்க, அவர் வந்துடுறாரு. இவங்கெல்லாம் இருக்கும் போதே இந்த காவலர் மேல மகன் மேல திட்டி உரிமையில பேசிட்டு அந்த வண்டிகளை எடுத்துட்டே போயிடுறாங்க. அதாவது காவலர் தவறாக பாஸ் இல்லாம அந்த வண்டியை பிடிச்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு போக முனைகிறாரு. ஆனா அந்த வண்டிகளை அவங்க அப்புறப்படுத்திட்டே போயிட்டாங்க. இது பற்றி அவர் டிஎஸ்பி எஸ்பி வரைக்கும் புகார் கொடுக்கிறாரு. இப்ப வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. அப்படிதான் நடக்கிற எடுக்கப்படல அப்படின்னு யோசிச்சு பார்த்து அவரே சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய எங்க இப்ப பாத்தீங்கன்னா சிவகிரிக்கும் அந்த சொக்கலாம்புத்தூருக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது. அந்த சிவகிரியோட ஊர் எல்லைக்குள்ள காவல்துறையோட செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட் கூடிய காவலருக்கு ஒரு அறிவிப்பு வந்து நிக்குது, இந்த மாதிரி இந்த வண்டி வந்தா நம்ம லிமிட்டுக்குள்ள விட்டுறாத, பாராக்குள்ள விட்டுறாதீங்க அப்படின்னு எஸ்பி இருந்து வந்த உத்தரவு வந்ததா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இப்ப யார் இருக்காங்க, சீனிவாசன் இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய சிவகிரிக்கு டிஎஸ்பி யாரு பார்த்தீங்கன்னா புளியங்குடியில் இருக்கிற வெங்கடேசன் அவங்க இருக்காங்க. இப்ப மேல் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்துல ஆய்வாளரா ஒரு பெண் ஆய்வாளர் ஆமா சண்முக சுந்தரி இருக்காங்க. இப்படி எல்லா அதிகாரிகளுமே இந்த பிரபாகரன் அவர்கள் இந்த வேலையை செய்தது, இந்த புகார் அளித்தது, இந்த முதல்ல ஒரு காவல் நிலையத்தில் கொண்டு ஒரு வண்டியை விட்டார்ல, அதை போய் பார்க்கப்பட அந்த வண்டி பாச காட்டிட்டு போயிட்டா அப்படின்னு இருக்கு. சரி, இந்த பாஸ் எப்படியா வந்துச்சு அப்படின்னு பார்த்தா வண்டியில வந்தது எம்சாண்டு, ஆனா ஜல்லிக்கு பாஸ் வந்திருக்கு. இப்படி அவசர அவசரமா திருட்டுத்தனம் பாச தயார் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் யார்கிட்டயுமே நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு மேலதிகாரிக்கு நான் இன்னும் மேல புகார் பண்ணேன் அப்படின்னு சொன்னோடனே மறுநாளே அவர் புளியங்குடி டிஎஸ்பி அலுவலகத்தில் கூடிய ஆல்பாக்கு இடமாற்றம் பண்ணி உத்தரவு எடுத்துச்சு புளியங்குடியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அலுவலகத்துல இருந்து. இப்ப இதையெல்லாம் பொறுத்து தான் இதுக்கு மேல இப்படி இருந்தா நல்லா இருக்காது, இந்த இடத்துல வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிதான் தன்னுடைய ஆதங்கத்தை முழுமையாக கோரிக்கை முழுசா என்ன நடந்தது இந்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய இந்த காவல் நிலையத்துல என்னென்ன வேலைகள் நடக்குது, இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவல்துறையில் இருப்பவங்க, ஏட்டா இருக்கவங்க, இப்படி எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடிய டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் எப்படி இருக்காங்க, மணல் மாபியாக்களோட பிடியில இந்த சிவகிரி நகரம் எப்படி சிக்கி கொண்டிருக்கிறது, இவர்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரு, அவருடைய சிவகிரி பேரூராட்சி இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறது, இந்த வருவாய் ஆய்வாளர், இது இன்னும் சொல்ல போனா இந்த மனுவை அவர் பல பேருக்கு அனுப்பியிருக்காரு. சுற்றுச்சூழல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்காரு, தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு அனுப்பியிருக்காரு, காவல்துறை தலைவருக்கு அனுப்பி, தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியிருக்காரு, முதல்வர் தனிப்பிரிவுக்கு அனுப்பியிருப்பாரு. ஏன்னா இந்த மணல் மாபியாக்கள், இந்த கல் மாபியாக்களும் துள்ளை மாபியாக்களும் இவ்வளவு தூரம் மலையை கொள்ளையடிக்காங்க, மணலை கொள்ளையடிக்க அரசுக்கு பெரும் கோடி அளவுல இழப்பீடை ஏற்படுத்துறாங்க. அதையும் இந்த அரசாங்கம் கண்ணுணரணும். பசுமை தீர்ப்பாயத்தின் மூலமா இதை அளந்து சரியான அவங்களுக்கான அபராதத்தையும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அவர் தெளிவா இருக்காரு. அதாவது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு இளைஞனா, காவல்துறையில வேலை பார்க்கிறோம், நம்ம சம்பளம் வாங்கணும் அப்படின்லாம் இல்லாம சரியா நம்ம என்ன எதற்காக இந்த வேலையை கொடுத்தாலும், இந்த சட்டம் என்ன கற்றுக் கொடுத்ததோ, இந்த வேலை நமக்கு என்ன சொல்லி கொடுத்ததோ, இந்த அதிகாரிகள் என்ன சொல்லி கொடுத்தாங்க இல்ல, இந்த வேலை நமக்கு என்ன சொல்லி கொடுத்ததோ அதை செய்யணும் அப்படிங்கிற குறிக்கோளா இருக்காங்க. இந்த சம்பவம் வெளியே வந்த பிறகு இப்ப எல்லா எல்லா ஊடகங்கள்ல இருந்தும் பிரபாகரன் அவர்களோட போய் பேட்டி எடுக்க வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல ஆலங்குளம் காவல் நிலையத்திலிருந்து, அதாவது என்னன்னா இவர் வேலை செய்தது சிவகிரி காவல் நிலையம், ஆனா இவரோட ஊர் பாத்தீங்கன்னா ஆலங்குளம். இப்ப ஆலங்குளம் காவல் நிலையத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் மூலமா பிரபாகரன் அவர்களை தொடர்பு கொண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ இவர் நான் ஏற்கனவே புகார் கொடுத்தேன், நான் என்னென்ன வண்டியை பிடிச்சனோ கிட்டத்தட்ட 3 வண்டி, அந்த வண்டி என்ன அந்த பில் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, நான் வெளியிட்டு இருக்கேன், அந்த வண்டிகள் மீதெல்லாம் புகார் எடுத்து எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும். அதே போல என்னை மறிச்சு தாக்குதலுக்குள்ளாக்கி ஒருமையில பேசி இந்த அடாவடித்தனம் பண்ண அந்த வண்டிகளை அப்புறப்படுத்திட்டு போனாங்க. அங்கிருந்து காவல்துறை இருந்தும் அத்துமீறலில் ஈடுபட்டு வண்டியை தூக்கிட்டு போனாங்க இல்லையா, அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இதை கண்டுகொள்ளாமல் இருந்த இந்த இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அந்த மனுல அவர் தெளிவா கொடுத்திருக்காரு, இந்த ஒரு ஆண்டுக்குள்ள எத்தனை காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கு, எத்தனை பேர் வேலையில இருந்து போயிருக்காங்க, இப்படி உயர் அதிகாரிகள் பேரால மட்டும் தினம் காலையில வந்து நிற்கும் போது ஒரு முதல்நிலை காவலர்கள் எல்லாம் பார்த்து நீ சோத்த திங்கிற என்ன திங்கிற அப்படின்லாம் கேட்கறாங்களே, ஆனா அவங்க நேர்மையா நடந்துக்கிறாங்களா? வேலை கீழே உள்ளவங்களை வேலை செய்யணும்னு நினைக்கிற போது இவ்வளவு பெரிய அவமான வார்த்தையை எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க இல்லையா, அப்படி சொல்லுகிற போது அவர்கள் எவ்வளவு நேர்மையா நடந்துக்கணும், அப்படி நேர்மை இல்லாதவர்களை எப்படி வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உண்மையிலே ஒரு திரைப்படத்துல ஒரு காவல்துறை ஒரு கதாநாயகன் காவல்துறை கதாபாத்திரம் ஏத்து ஒரு கான்ஸ்டபிளா இருந்து ஒரு எஸ்பி எடுத்து ஒரு கேள்வி கேட்டா எவ்வளவு கைதட்டல் பறக்கணுமோ அந்த கைதட்டலும் விசிலும் இன்றைக்கு பிரபாகரனுக்கு வந்திருக்கணும். ஆனால் நிலைமை அப்படி ஆகுமா? இல்ல காவல்துறை மேலே புகார் கொடுத்ததுனால இவரால் காவல்துறைக்கு பணியாற்றக்கூடிய முடியாத, இல்ல இவரே காவல்துறைக்கு களங்கம் விளைவிச்சாரு, இல்ல இவர் மணல் மாவியாட்டக்காக காசு வாங்கினாரு அப்படின்னு இவர் மேல பழிய திருப்பி போடக்கூடிய நிலைமை வருமா அப்படிங்கிற காவல்துறையின் உயர் தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்களை இதை விசாரணைக்கு உட்படுத்தணும். இன்னும் சொல்ல போனா காவல்துறை அமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இதில் உடனடியாக கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா அவர் துறை சார்ந்த ஒருவர் அவர் துறையின் மீதே விமர்சனம் வைத்திருக்கிறார். அவங்க கட்சி சேர்ந்த அந்த பொறுப்பாளர்கள் தான் அந்த வேலையை செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் காவல் அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க வேண்டும். கண்டிப்பா அடுத்த முறை இந்த பிரபாகரனோட குற்றச்சாட்டில் இருக்கக்கூடிய உண்மை, அவர் சொல்லக்கூடிய சம்பவங்கள் இருக்கக்கூடிய நேர்மை தன்மையை பற்றி அடுத்த காணொலியில கண்டிப்பா பார்க்கலாம். நன்றி.